வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நட. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தை வந்து ஒரு மாதிரியான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சாஸ்திரமாக பார்த்து அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அது மாதிரி நம்மளுடைய மூல நூலில் இல்லாத ஒரு விஷயங்கள் காலப்போக்கில் வந்து அதே நம்மளோட ஜோதிட கருத்துக்களில் சேர்ந்து அந்த அமைப்புக்குள்ளே போகாமல் உண்மையான மூல நூல்கள் என்ன சொல்லுகிறது மட்டும் பார்த்து கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்பட போகிறது, அது வந்து அதுக்கு காரணமான ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் கோச்சார முறையிலையும் நம்ம ஜென்ம ஜாதகத்திலையும் ரெண்டும் சேர்த்து பார்க்கும் பொழுது எப்படி உண்மையான பலன்கள், நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, நம்மளோட வாழ்க்கையோட பிராப்தங்கள் என்ன, எந்த டைரக்ஷனில் போனால் ஜெயிக்கலாம், எது மாதிரி அமைப்புகள் நமக்கு இம்மீடியட்டாக ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்ல இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி பிறக்க போகிறது, எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் பிறக்கிறப்பே மூன்று மிகப்பெரிய பெயர்ச்சி, இந்த ஆண்டின் பெயர்ச்சிகள் வந்து ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சிகள் முடிந்து விட்டதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும், ஞாபகப்படுத்திக்கணும். மே பதினாலாம் தேதி குரு திசையும் ராகு கேது திசைகள் மே பத்தொன்பதாம் தேதியும் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே முடிந்து கடந்த ரெண்டு மாதம் மூன்று மாதத்திலேயே சில பெயர்ச்சிகள் நடந்து இப்போ ஜூன் மாதம் வரும் பொழுது கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள கேது இல்லாமல் விலகி இருக்கிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏழாம் இடத்துல ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம். இந்த கன்னி ராசியில வந்து குழப்பங்கள் முடிகிறது. கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாகவே குழப்பங்கள் படிப்படியாக நீங்கி வந்திருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இதுவரை நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல ஒரு விதமான ஒரு கருத்து வேறுபாடுகள், இணக்கம் இல்லாத சூழ்நிலை, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில மீட் பண்றவங்களோட சில பிரச்சனைகள், கொலீக், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ராகு கேது இப்ப ராசி விட்டு விலகுறது ஒரு அருமையான விஷயம். அடுத்த ஆண்டு கிரகமாகிய குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தது இப்போ பத்தாம் இடத்துக்கு போய் நாலாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பது அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், கடன், அபிவிருத்திக்காக கடன், வருமானம், இது மாதிரி குடும்பம் அமைதல், அது மாதிரி விஷயங்களை கொடுத்து அடுத்த ஒரு வாழ்க்கையில பர்சனலாகவும் ப்ரொஃபஷனலாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட அமைப்புக்கு போகக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே சமயத்துல சனி ஏழாம் இடத்துக்கு போய் கண்டக சனியாக, அதாவது ராசியை நேராக சனி பார்க்கிறார். இதுவரை ஆறாம் இடத்துல இருந்த சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது நம்பவே வேலைகள் அதிகமாக செய்யறது, இதுவரை தள்ளி போட்டிருந்த விஷயங்கள்லாம் வந்து இறங்கி செய்யறது, பங்குதாரர்கள் விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் சில விஷயங்கள் நடக்கிறது, இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக சிலது பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறது. ஸோ ஏழாம் இடம் வந்து வேலை செய்ய போகுது. நிறைய பேர்த்த மீட் பண்ண போகிறீங்க, நிறைய நியூ அசோசியேஷன் ஆக போகுது, நிறையா பிஸ்னஸ்ஸு அது மாதிரி இருக்கிறவங்களாம் நிறையா பேர்த்த மீட் பண்ணி அது மூலமாக நிறையா கான்ட்ராக்ட்ஸு, சில கான்டாக்ட்ஸு அதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய அமைப்பு தான் சனி ஏழாம் இடத்துக்கு வர்றது. ஸோ இத்தகைய அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு காட்டுது. இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேயே இருக்கிறது அருமை. ஸோ ராசி அதிபதி நட்பு வீட்டில இருந்து ஒன்பதாம் வீட்டில் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு இன்னுமே மேலும் வலுப்படுத்துகிறது. மாணவர்களுக்கு நல்ல உத்தியோ உத்வேகமான ஒரு மனநிலை, படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கான்சென்ட்ரேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, புரிதல் அதிகமாகிறது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறது, அதெல்லாம் கொடுக்குதுங்க. எந்தவித பாவத்துவ பார்வை இல்லாமல் இருக்கிறார். அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு க ஒரு கடைசி வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்குள்ளேயே போறார். அவரோட ஓன் வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கே போகிறது இன்னுமே வந்து அவருடைய வாழ்க்கையில கன்னிராசிக்காரர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல இன்னும் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு ஸ்டெபிலிட்டி, அங்கீகாரம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஜூலை மாதம் வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, கலை உல கலை துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டாக்குமெண்டேஷன், தகவல் தொடர்பு அது மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயத்தில், டெக்னாலஜி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேயே இருக்கிறது ஜா கன்னிராசிக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு கொடுக்குது, ப்ரொமோஷன் கொடுக்குது. அது சூரிய குருவோட சேர்ந்திருக்கிறார். ஒரு தலைமை பொசிஷன் கிடைக்கிறது, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கிறது, கான்டாக்ட் கிடைக்கிறது, ஒரு பொசிஷன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது, ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து கம்பெனி கார்பரேட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அரசு வேலையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்கக்கூடியதான் இந்த சூரிய புதன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள். அது குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஸோ புதன், சுக்கிரன், குரு எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறார். நான் முதல்ல சொன்ன ராகு கேதுகள் விளங்குனது அருமையான விஷயம். சனி இருக்கிறதும் தப்பு இல்லை, கடுமையான உழைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். அடுத்தபடியான கிரகமாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா நட்பு வீடு ஆகிய சிம்மத்திலேயே மாதம் முழுவதும் இருக்கிறார். மாத கடைசியில தான் வந்து கன்னிக்கு வர்றார். ஸோ செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அருமை. வெளி மாநிலம், வெளிநாடு தகப்ப விஷயங்கள், தொடர்புகள் நல்லா வரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, அதுவும் தவறில்லை. செவ்வாயின் சஞ்சாரமும் தவறில்லை. எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ கன்னி ராசிக்காரர்கள் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாக சில விஷயம் சில முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போய் கொண்டிருந்து ஃபேமிலியில் ஒரு கருத்து வேறுபாடு, காதல் செய்வதில் பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள் தடை, அது மாதிரிலாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எல்லாமே ஒரு சுப விஷயங்களுக்கு வேணுங்கிற ஒரு உத்வேகம், திருமண தடை நீங்குதல், இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு ஓஹோன் இருக்கு. அதே சமயத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் அதோட சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கிறது. ஸோ இது கடந்த ஒன்றரை வருஷமாக லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியல, சில முடிவுகள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் நல்ல ஒரு அமைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜூலை மாதம் இருக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் முக்திநாதனும் நாம் சொன்ன இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது முழுசா நம்மளுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, நீங்கள் வெற்றி அடைய போறீங்களா, எந்த டைரக்ஷனில் போகலாம், எந்த நேரத்தில் எது முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அருமையாக நம்ம எடுத்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று பலனடைய முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு பொதுவான பலன் தான். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அந்த பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது மிக பெரிய அளவுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. அடுத்து மறு திருமண வாழ்க்கை கடந்த ஐந்து மா ஐந்து மாதங்களாக உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். நல்லா வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு நீங்க தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த ரெண்டாவது திருமணம் பண்ணிருப்பீங்க. அந்த திருமணத்திலேயே ஒரு தோல்விகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், இது எல்லாத்தையுமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் கொடுத்திருப்பாரு. இப்போ இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைமா கேட்டீங்கன்னா அதுல இருந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த நாட்களும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் இது பனிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். அப்படி இருக்கும்போது இந்த இழப்புகளை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. செவ்வாயாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு இடமாற்றத்தை செஞ்சுக்க போறீங்க. அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு அதிலிருந்து பழைய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தின்றது அதன் மூலமாக பெறக்கூடிய ஒரு தருணம். இல்ல சில சமயத்துல போல்டா எதிர்த்து பேசி எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு விலகக்கூடிய அளவிற்கு அந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ராசி அன்பர்களுக்கு. இதுல இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள், விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்களுக்காக நீங்க சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க, கடன் வாங்கி செஞ்சிருப்பீங்க. இப்போ அவங்க உங்களை டாடா பை பை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து போகக்கூடிய ஒரு டைம்.